கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian sir வணக்கம்.
வணக்கம்.
மதுரை ஆதீனத்தின் மீது சென்னை கிழக்கு சைபர் கிரைம் போலீசார் வந்து இன்னைக்கு ஒரு நாலு பிரிவுகள் வந்து வழக்க போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலவரத்தை தூண்டுதல், பல்வேறு மதங்க மதங்களுக்கு இடையான பல்வேறு பிரச்சனை மூலம் பல்வேறு வழக்கு போட்டிருக்காங்க. ஆதீனத்தின் மீதான அந்த புகாரை, அந்த வழக்கை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த வழக்கின் புகார்தாரர் நம்முடைய வழக்கறிஞர் தமிழ் ஆர்வலர் கரூர் தமிழ் ராஜேந்திரன் அவர்கள்தான் புகார்தாரர். அந்த அடிப்படையில் தான் சைபர் கிரைம் காவல்துறையினர் நாலு பிரிவுகளில் மதக்கலவரத்தை தூண்டுதல், தவறான செய்திகளை பரப்புதல் என்ற அடிப்படையில் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய கரூர் தமிழ் ராஜேந்திரன் அவர்களுக்கு நான் மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சைமன் என்ற சீமான் மீதும் அவர்தான் வழக்கு தொடுத்தார். தொடர்ந்து தமிழுக்காக திருச்செந்தூர் கோயிலில் பல்வேறு கோயில்களில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்திலும் போராடி வருகின்ற தமிழ் ஆர்வலர். நீங்க இந்த ஆதீனம் வந்து ஒரு மகா அயோக்கியத்தனமான ஆதீனம், மதுரையில் இருக்கிற ஆதீனம் அப்படின்றத நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். முழுக்க முழுக்க ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கியாக இந்த ஆதீனம் செயல்படுறதையும் சொல்லியிருக்கிறோம். இதே காலதாமதமாக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆதீனத்துடைய தவறான கருத்தை முன்வைத்து அவர் கார் விபத்தான நேரத்தில் அதன் அடிப்படையில் அவர் அப்பயே கைது செய்து விசாரிச்சிருக்கணும். யாருக்கு மரியாதை தரணும், யாருக்கு மரியாதை தரக்கூடாதுன்றது திராவிட மாடல் அரசு காலதாமதம் பண்றாங்க. முழுக்க முழுக்க ஆதீன மடத்தை, ஆதீன வேலையை திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக, திராவிட கருத்தியலுக்கு எதிராக மதுரை ஆதீன அலுவலகத்தை பாஜகவின் அலுவலகமாக, ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணியின் அலுவலகமாக பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருக்கிற ஆதீனத்தின் மீது உரிய நடவடிக்கை இவ்வளவு காலதாமதம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு ஒரு பக்குவப்பட்ட மண், அதனால இங்க உடனே மத கலவரத்தெல்லாம் தூண்டி விட முடியாது.
கார் விபத்தான உடனேயே தாடி குள்ளான்னு அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்களா, அவ்வளவு மோசமா. இதே வடக்க இது மாதிரி இருந்தா உடனே முஸ்லீம் இந்து மத கலவரம் வந்திருக்கு, வெட்டுக்குத்தாயிருக்கு, எத்தனை பேர் இறந்துருப்பாங்க சொல்ல முடியாது. பெரியாரால், அண்ணாவால், திராவிட மாடலால் இன்றைக்கு தமிழகம் ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணால இவ்வளவு பெரிய பிரச்சனை வரல. அதனால இங்கே மத கலவரத்தை தூண்டிவிட்டு அதன் மூலமாக குளிர் காய வேண்டும் என்று கருதுகின்ற ஆர் எஸ் எஸ் ஒரு கருவியாக பயன்படுகின்ற ஆதீன மடத்தை இழுத்து மூடணும். அது ஒரு மத கலவரத்தை தூண்டுகின்ற இடமாக, சாதி சங்கத்துடைய இடமாக, ரவுடி கும்பலின் புகலிடமாக ஆதீன மடம் செயல்படலாமா? இன்னும் ஆதீன மடத்தை நோக்கி என்னுடைய கேள்விகள் இருக்கிறது. இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபுவுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர்றேன். மதுரை ஆதீனத்துடைய கட்டுப்பாட்டில் உள்ள மயிலாடுதுறை அருகில் உள்ள கஞ்சனூர் ஆதீன யோக்கிய மாதிரி பிஜேபி மாநாட்டுக்கு, ஆர் எஸ் எஸ் மாநாட்டுக்கு நீ போக போக தோண்டி தோண்டி பெரியார் தொண்டவனுடைய கேள்வி கேட்போம். இந்த கேள்விக்கு பதில் சொல்லு யோக்கியண்டா. மயிலாடுதுறை அருகில் உள்ள கஞ்சனூர் சுக்கிரன் கோயில் சிவாலயத்துக்கு சொந்தமான நஞ்சை நிலமான ஒரு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் இடத்தை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துடன் எவ்வித அனுமதியும் பெறாமல் கோட்டூர் கிராமம் அம்பிகா சுகர் ஃபேக்டரிக்கு பல லட்சம் ரூபாய்க்கு இந்த madurai adheenam தாரை வார்த்திருக்க இல்லைன்னு சொல்லுவான். சொல்ல முடியும் உன்னால? கஞ்சனூர் கோயில் பராமரிப்புக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கு வசதி செய்ய வைத்திருந்த ஒரு கோடி ரூபாய் வைப்பு நிதியை வங்கியிலிருந்து எடுத்து கோயில் பராமரிப்பிற்கும் பயன்படுத்தவில்லை. வரும் பக்தர்களுக்கும் அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்கல. அந்த ஒரு கோடி ரூபாய் வைப்பு நிதி என்னானது? ஆதீனமே, இந்து சமய அறநிலையத்துறையே கேள்வி எழுது. இவன் தான் மதுரையில உட்கார்ந்துகிட்டு ஆர் எஸ் எஸ் பணம் கொடுக்குறான், முருக பக்தர் மாநாட்டுக்கு பணம் கொடுக்குறான், மதுரையில திருப்பரங்குன்ற மலைக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பணம் கொடுத்தவன், சிக்கேதிர் மலையை அகற்ற வேண்டும் என்பதற்காக ஆதீன மடத்தில் சதி திட்டம் தீட்டப்படுகிறது. அந்த சதி ஆலோசனைக்கு நிதியும் கூலி பட்டாளத்துக்கு பணமும் ஆதீன சொத்தை தாரை வார்க்கின்ற இந்த ஆதீனத்தின் மீது நடவடிக்கை எடுங்க.
மதுரை ஆதீனத்தில் சொந்தமான மதுரை தபால் தந்தி நகர் பார்க் டவுன் ஆறு ஆறாவது தெருவில் அமைந்திருந்த பழைய madurai adheenam arunagiri arunagiri நாதசாமி அவர்களின் தந்தையான சோமசுந்தரம் என்ற பெயரில் இருந்த பங்களா என்ன ஆனது? madurai adheenam பங்களா வாட்டை போட்டான். இந்த பணமெல்லாம் எதற்கு பயன்படுது? பாஜகவுக்கு பயன்படுது, ஆர் எஸ் எஸ் பயன்படுது, இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பயன்படுது, இஸ்லாமியர்களை அடித்து கொல்வதற்காக பயன்படுது, சிக்கந்தர் மலையை அகற்றுவதற்கு கூலிப்பட்டாளத்திற்கு காசாக பயன்படுது. பங்களா வாட்டை போட்டான் இல்லையா? இல்லைன்னு சொல்லு நீ பாப்ப பத்திரிகையாளர் சொல்லு. இப்ப நான் சொல்ற கேள்வில இல்லைன்னு சொல்லு. தமிழால் அனைவரையும் வாழ வைப்போம் என்பதுதான் சைவ சித்தாந்தம். அந்த சைவ சித்தாந்தத்துக்கு எதிராக செயல்படுவதுதான் ஆதீனம் இல்லையா? இவங்க பூரா கொள்ளையடிக்கிறவன். இந்து சமய நலத்துறை என்ற பேர்ல கொள்ளையடிக்கிற கூட்டம். இதுக்கெல்லாம் இந்து முன்னணி காடேஸ்வரன் பேச மாட்டேயே, பவுஸ் வாங்குவ. அக்கா தமிழிசை பேச மாட்டீங்களே, ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை பேச மாட்டேன், நயினார் நாகேந்திரன் பேச மாட்டேன். திருப்பதியில பாருங்க, இன்னைக்கு போய் கொட்டுறா பணத்தை. பதினாறு அர்ச்சகருடைய வீடுகளை இன்னைக்கு வருமான வரித்துறை சோதனை. ஒரு பூசாரி வீட்டுல மட்டும் நூத்தி ஐம்பது கோடி ரொக்கம், நூத்தி இருபத்தி எட்டு கிலோ தங்கம், எழுபத்தேழு கோடி ரூபாய் வைரங்கள். பெரும்பாலும் இவ்வளவு இந்த ஆதீனமா இருந்தாலும் பூசாரியா இருந்தாலும் அயோக்கியத்தனத்தினுடைய மொத்த உருவமாக திகழ்கிறார்கள். நீங்க பாருங்க, காஞ்சிபுரத்துல கோயில் கருவறையில தேவநாதன் ஒரு பாப்பா. நீங்க எதுக்கு முருகபக்தர் மாநாட்டுல தீர்மானம் போட்டாங்க தெரியுமா? இந்து சமய அறநிலையத்துறையை எங்ககிட்ட கொடுத்துரு, பாப்பாட்ட கொடுத்துரு அப்படியே போட்டாங்க தெரியுமா? ஆட்டம் போடுறதுக்கு கொட்டம் அடிப்பதற்கு. இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் ஆட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. அசிங்க, அவமானம், கேவலம். முருக பக்தர் மாநாட்டுக்கு வந்தவங்க இதை ஏன்டா கேள்வி கேட்க மாட்டேன்றீங்க? இன்னைக்கு கோயில்ல குடிச்சிட்டு முதல் என்ன சொன்னாங்க, வேற ஜாதிக்காரங்க பாப்பா இல்லைன்னா இவெல்லாம் எச் ராஜா சொந்தக்காரன். எச் ராஜாக்கு சொந்தக்காரன் தான் இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல குத்தாட்டம் கும்பாட்டம்.
அதை ஒரு பெண் பாக்குறாங்க, விபூதியை கொண்டு அடிக்கிறாங்க. உங்களை வீடியோலாம் நீங்க அதை போடுங்க, விபூதியை கொண்டு அடிக்கிறான். விபூதி கெமிக்கல் இல்லையா? கண்ணு என்ன ஆகும்?
ஊரோரம் புளிய மரம் பாட்டுக்கெல்லாம் ஆடுறாங்க.
என்ன பாட்டு குத்தாட்டு பாட்ட பாட்டா அர்ச்சகைவன் அவனுக்கு தெரியுது கல்லுண்டு. நீ போய் கல்லேண்டா வணங்குற மானங்கட்ட பிள்ளைகளா? பாப்பானுக்கு தெரியல தேவநாதன் காஞ்சி கருவறையில பெண்ணை கற்பழிக்கிறான். அப்ப அவனுக்கு சாமி இல்லைன்னு தெரியுதுல்ல, இது ஒரு கல்லு தான், இந்த கல்லு மக்களை ஏமாற்றுவதற்காக தான் அப்படின்னு சொன்னா கருவறைக்குள்ள ஒரு தேவநாதன் பாப்பா காஞ்சிபுரத்துல ஒரு பெண்ணை கற்பழித்தானா இல்லையா? எச் ராஜா பதில் சொல்றா. இந்து சமய அறநிலையத்துறையை அரசாங்கத்துக்கு எடுப்போம். இப்படி ஆட்டம் போடுறதுக்கா? சிதம்பரம் நடராஜர் கோயில்ல எப்படி ஆட்டம் போட்டாங்க தீட்சிதர்கள்? கவர்னர் ரவி ஆதரவா பேசினாரு. இளம் பெண்களை திருமணம் செய்கிறார்கள் என்று சொன்னார். நம்ம சொன்னோம் இல்ல அப்படின்னாரு கவர்னர் ரவி. கமிட்டி போட்டு விசாரிச்சான். தீட்சிதர்கள் பனிரெண்டு வயது பிள்ளை பதினோரு வயது பிள்ளையில திருமணம் முடிக்கிறான். நானே பதினோரு வயது பிள்ளை தான் கல்யாணம் முடிச்சுன்னு சொல்லி கவர்னர் ரவி பேசுற. தாண்டா இந்து மனு தர்மம். இந்த மனு தர்மம் ஆட்சி வரதான் பாஜக அலைகிற. முருக பக்தர்கள் மாநாட்டில் தீர்மானம் போட்டு இந்து சமய அறநிலையத்துறையை கையில் எடுப்போம் குத்தாட்டம் போடுவதற்கா, கும்மாளம் போடுவதற்கா, எதற்காக ஆட்டம் போடுறீங்க? தர்மபுர ஆதீனம் இப்ப செக்ஸ் நிலையில மாட்டலையா? ஆதீனம் காஞ்சி சங்கராச்சாரியே மாட்டலையா? காஞ்சி மடமே மாட்டலையா? நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இப்ப எல்லா இடத்துலயும் காமலில ஆட்டிட்டு தமிழ்நாட்டுல இப்ப நீங்க ஆன்மீகன்ற போர்வையில ஆதீன ஒருத்தன் இந்த இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எவ்வளவு பெரிய அக்கிரமம் பாருங்க. பக்தர்கள் ஒரு லிமிட்டுக்கு மேல வேட்டியை தூக்குறான். அதை அந்த இடத்துல மட்டும் வெள்ளையா காமிச்சிட்டாங்க. வெள்ளையா கா நாகரிகமா காட்டுறான்.
ஆமா
எல்லை மீறி ஒரு ஆபாசத்தை நடனம். அப்ப நீ கடவுளுக்கு பயப்படுறியா? உனக்கு தெரியுதா கடவுள் இல்லைன்னு? கல்லு நினைக்கிற. இவன் தான் போய் கல்லுக்கு அபிஷேகம் பண்றான். பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், எல்லா அபிஷேகமும். அர்ச்சகர் திருப்பதியில ஒரு அர்ச்சகர் நூத்தி ஐம்பது கோடி எடுத்துட்டு போறான்னா சாமி சொத்து சிவன் சொத்து குலநாசம். நம்ம ஒரு தேங்காயை தூக்கிட்டு வந்தா, நம்மால் ஒரு தேங்காயை தூக்கிட்டு வந்தா சிவன் சொத்து குலநாசம். ஆனா நூத்தி ஐம்பது கோடியை தூக்கிட்டு போறான், ஐம்பது கிலோ தங்கத்தை தூக்கிட்டு போறான், எழுபத்தி ஏழு கிலோ வெள்ளையை தூக்கிட்டு போறான். அங்கேயே கற்பழிக்கிறான், அங்கேயே குத்தாட்டம் போடுறான், அங்கேயே தண்ணி அடிக்கிறான்.
கேட்டா முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்து சமய அறநிலை நாங்க ஒழுக்கமா அதை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலேயே திராவிட மாடல் நீதி கட்சி ஆனதுல பனகல் அரசர் காலத்துல நாங்க அதை கொண்டு வந்தோம். அப்பே பார்ப்பனுடைய அட்டுழியம் அக்கிரமம். அதனால ஆதீனத்துல அவங்களால விட்டு வச்சிருக்க கூடாது, கைது செய்யணும். இப்பயே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏன் என்ன கைது நடவடிக்கை சுயமோட்டாவா காவல்துறை வழக்கு எடுத்திருக்கணும், நேரம் கைது செய்திருக்கணும். கடவுளின் பேரால் காமநிலைகள், அதான் கலைஞர் அன்னைக்கே சொன்னாரு, கோயில் கூடாது என்பதல்ல எங்கள் கொள்கை, கோயில் கொடியோரில் கூடாரமாகிவிடக் கூடாது. இன்றைக்கு கொடியோரில் கூடாரமாக, கற்பழிவு கூடாரமாக பார்ப்பனர்கள், எச் ராஜா கூட்டம், பாண்டே கூட்டம் இன்னைக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. இதற்கு ஒத்தாசையாக நம்முடைய இந்தி இசை, தமிழ் இசை, இந்த இந்த மாதிரி சூத்திர கூட்டம். அதனால அவன் சொல்றான் பாரு சூத்திர கூட்டம்னு சொல்லி. சுயமரியாதையிலும் தன்மானம் உள்ளவன் பெண்கள்லாம் கவனமா கோயிலுக்கு போங்க, உங்க கற்பை பாதுகாக்க வேண்டும் என்பது திராவிட இயக்கம் சொல்றோம். உங்களுக்கு சுயமரியாதையோட கோயிலுக்கு போங்க, தன்மானம் இழந்து கோயிலுக்கு போகாதீங்க, அங்கே பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பற்ற நிலையை தான் இன்றைக்கு அர்ச்சகர் என்ற பெயரில் பார்ப்பனர்கள் உருவாக்குகின்றார்கள். எச்சரிக்கையாக நடந்து கொள்வோம்.
நன்றி சார்.
நன்றி.